ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேர்களே, வருகின்ற அக்டோபர் மாதம் பத்தொம்போதாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை ஆன்லைனில் ஒரு யோகா தெரபி பயிற்சி நடைபெற உள்ளது. அதை நான் தான் எடுத்து நடத்துகிறேன். கிட்டத்தட்ட எழுபத்தெட்டுக்கும் மேலே இந்த ஆன்லைன் பயிற்சி முடிச்சிருக்கிறோம். நிறைய நபர்கள் இதில் பயின்று பலனடைந்து வளமாக வாழ்ந்து வருகின்றார்கள். இதனுடைய சிறப்பம்சங்கள் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய முத்திரைகள் இருக்குது, நிறைய யோகாசனங்கள் இருக்குது, பல வகையான யோக பயிற்சிகள் இருக்கின்றன. உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய வயது, இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஏற்ப என்ன முத்திரை செய்யணும், என்ன மூச்சு பயிற்சி பண்ணணும், எந்த மாதிரி தியான பயிற்சி பண்ணணும், இதை தான் மெயினாக பயிற்றுவிக்கின்றோம். ஆன்லைனில் தான் நடக்கும். இந்த பயிற்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக இதில் யார் கலந்து கொள்கின்றீர்களோ அவர்களிடம் இண்டிபெண்ட்டாக கூகுள் மீட்டில் உங்களது உடல் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நோட் பண்ணிக்கிடுவேன். இந்த பயிற்சி வந்து அக்டோபர் பத்தொம்போது காமனாக நடக்கும், எல்லோரும் அட்டன் பண்ணிக்கலாம். பயிற்சி முடிஞ்ச உடனே ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணியிருப்போம். அதில் வந்து நம்ம என்னென்ன பயிற்சிகள் கொடுத்துருக்கோமோ அது ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோவாக பிடிஎஃப் புக்காக அனுப்பிச்சிருவோம். இண்டிபெண்ட்டாக உங்களுடைய நம்பருக்கு ஒரு சீட் அனுப்புவோம். அதில் வந்து நீங்கள் என்ன பயிற்சி பண்ணணும், இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனுக்குரிய முத்திரைகள் என்ன, என்ன மூச்சு பயிற்சி, என்ன தியான பயிற்சி, அதை உங்களுக்கு டிக் பண்ணி அனுப்பிச்சிருவோம். நீங்கள் அதை பார்த்து அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக உடல் மனம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் நீங்கி சிறப்பாக வளமாக வாழலாம். இது யாருனாலும் கலந்துக்கலாம். உடலில் பிரச்சனை உள்ளவங்க தான் கலந்துக்கிடணும்னு இல்லை. இதில் வந்து முழுக்க முழுக்க ஆரோக்கியமாக வாழ்வதற்குரிய யோக ரகசியங்கள் என்ன, சிறப்பாக வாழ்வதற்குரிய முத்திரைகள் என்ன, ராஜ உறுப்புகளை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகள் என்ன, எளிமையான நாடி சுத்தி, முக்கியமான பந்தங்கள், வாத பித்த சிலேத்துமத்தை சரி செய்யக்கூடிய பிராணாயாம பயிற்சிகள், சங்கடங்கள் நீக்கும் சக்கரா தியானம், நாற்காலி யோகா, ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே எளிமையான யோக பயிற்சிகளை எப்படி பண்ணுவது, உணவு முறை, காலை முதல் இரவு வரை நம்ம வாழ்க்கையை ஆரோக்கியத்திற்கும் அமைதிக்கும் எப்படி எடுத்து செல்ல வேண்டும், இந்த மாதிரி முக்கியமான பயிற்சிகள் தான் வழங்கப்படும். இது வந்து நலமாக வாழ அழகான யோகா அப்படிங்கிறதுல குடிக்கிறோம். ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்களும் கலந்துக்கலாம், பள்ளி மாணவ செல்வங்கள் கலந்துக்கிடலாம். உங்களுக்கு உடல் ரீதியாக மனோ ரீதியாக குறைபாடுகள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கலந்து அந்த குறைபாடுகள் நீக்கி வளமாக வாழலாம். நல்ல வாய்ப்பு, இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் எல்லாமே சைடில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து உங்கள் பெயரை பதிவு செய்து இதில் பயின்று வளமாக நலமாக வாழ அன்போடு அழைக்கின்றேன். ஒரு சின்ன விஷயம், கிட்டத்தட்ட எழுபத்தொன்பது பயிற்சிகள் இந்த ஆன்லைனில் கொடுத்துருக்கோம்.
உடல் ரீதியாக பிரச்சனை உள்ளவங்க இதில் கலந்துக்கிட்டாங்க. அப்படி கலந்துக்கிட்டவங்க இன்றைக்கு அந்த உடல் பிரச்சனையெல்லாம் நீங்கி நமது மகரிஷி பதஞ்சலி யோகா ட்ரைனிங் சென்டரில் பிஎஸ்எஸ் மூலமாக ஆன்லைனில் டிப்ளமா இன் யோகா டீச்சர் முடிச்சிருக்காங்க, முத்ரா மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கு அவர்கள் யோகா தியான ஆசிரியர்களாக பிறருக்கு பயிற்றுவிக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்து உள்ளார்கள் என்பதையும் இந்த இடத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்ல வாய்ப்பு, பயன்படுத்தி வளமாக வாழ அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.